என்னது, இளநீல மில்க் ஷேக்கா? எங்கங்க?
ஹாய் கைஸ், எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கம். இந்த என்எம் ஜூஸ் பார்க்ல வந்தோம்னா பாத்தீங்கன்னா நல்ல ஸ்பேஸ், பெரிய ஸ்பேஸா இருக்குது. கேபின் இருக்கு, லவர்ஸாவும் இங்க வரலாம். ஃப்ரெஷ் ஜூஸ் பண்றாங்க, திக் ஷேக் பண்றாங்க, அப்புறம் லெசி பண்றாங்க, அதுக்கப்புறம் மாக்டெயிலும் பண்றாங்க. நம்மளுடைய காமராஜ் காலேஜ்ல இருந்து கொஞ்சம் தள்ளி வந்தீங்கன்னா ஒரு பஸ் ஸ்டாப் இருக்கும், அதுக்கு நேரா ஆப்போசிட்ல தான் இருக்குது. வாங்க அவங்களோட ட்ரிங்கை டேஸ்ட் பண்ணி பாத்துருவோம். நான் இப்ப ட்ரை பண்ண போறது அல்போன்சா மேங்கோ திக் ஷேக்கு. இதோட ரேட் 120 ரூபா. வாவ், செமையா இருக்குங்க. மஸ்ட் ட்ரைன்னு சொல்லுவேன். மசாலா பிரெஞ்ச் ஃப்ரைஸ், இதோட ரேட் 40 ரூபா. பிரெஞ்ச் ஃப்ரைஸ் நல்லா ஃப்ரெஷ்ஷா தெரியுது. உங்களோட மசாலா ஆட் பண்ணி கொடுத்துருக்காங்க, நல்லா காரமாவும் இருக்கு. இளநீ மில்க் ஷேக், இதோட விலை 70 ரூபா. உள்ள உள்ள தண்ணியும் அப்புறம் உள்ள உள்ள தேங்காயும் போட்டு அரைச்சு கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்டா இருக்குங்க. ப்ளூபெரி லெசி, இதோட ரேட் 50 ரூபா. இந்த லெசி புளிப்பா இருந்தாலும் ப்ளூபெரி ஃபிளேவர் அப்படியே வருது, தரமா இருக்குங்க. பர்சனலா என்ன பிடிச்சதுன்னு பாத்தீங்கன்னா அல்போன்சா திக் ஷேக். இளநீர்ல ஷேக் குடிச்சது ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. நம்ம வீடியோ பார்த்துட்டு இந்த கடைக்கு நீங்க விசிட் பண்ணி நீங்க வந்து ஏதாவது ஆர்டர் பண்ணி சாப்பிடுறீங்க அப்படின்னா 500 ரூபாய்க்கு மேல போனுச்சுன்னா 100 ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்றாங்க. மீண்டும் நல்ல வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். Take care, bye bye, see you. மறக்காம என்னோட சேனலையும் தூத்துக்குடி மக்கள் பேஜையும் ஃபாலோ பண்ணிருங்க.